பிஎம்டி மீடியா ஒன்றை புரிஞ்சுக்கோ. இந்த இறை பண்பாடு கலாச்சாரம் இதெல்லாம் வந்து நல்லா நான் பல வரலாறு இருக்கு, அதெல்லாம் கூட இருக்கட்டும். அது ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கோ. எந்த கோயில் கருங்கல்லால் கட்டப்பட்டது பார்த்துட்டீங்கன்னா சிவனா இருக்கும், அங்கே பார்வதியா இருக்கும், இல்லை பெருமாள் உட்காந்துருப்பாரு. பெருமாள் என் மாமே. சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சது நான். உட்காந்து பேசுவோமா? திராணி இருக்கா? பார்வதி கழுத்துல கட்டியிருக்க தாலி ஏன் தாலி? அவன் மகன் முருகன் என் மச்சான். புரிஞ்சுட்டீங்களா? உக்கிரவழுதி பாண்டியன் மதுரையில முதல் வீடு திருப்பரங்குன்றம். தலபுராணத்தை பாருங்க, தலபுராணத்தை பாரு. இந்திர எங்க அக்கா தெய்வானையை கொடுத்துருக்கு. மறு வீட்டுக்கு வர்றது என்னுடைய வாழ்வில வர்றேன். ஆண்டாள் கோயில் பெருமாள் இருக்கான் பார்த்தீங்களா? வரலாறு தூக்கி அங்கிட்ட ஓரத்தில் வை. கரசக்குளத்துல ஒரு ஆம்பளை இறந்துட்டா பெருமாள் கோடி கொண்டுட்டு ஒடியாருவார், அழுதுட்டு படியோட வருவார். நம்மெல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் செத்துட்டோம்னா கோடி கொண்டு போவோம், அரிசி நெல்லு கொண்டு போவோம். அது மித்த சமூகங்களுக்கு இருக்கா என்னங்கிறது எனக்கு புரியல சரியா. புரிஞ்சுட்டீங்களா? இங்க வந்து இறைவன் ஏன் இளவுக்கு வாரியான், இறைவன் ஏன் இளவுக்கு வாரியான்? புரிஞ்சுட்டீங்களா? ஆண்டாள் பட்டு எடுத்துட்டு ஒடியாருவா அழுதுட்டு. எந்த காரணம்? அப்ப யாருடைய மரபு இது? யாருடைய மரபு? அவனுக்கு தேரு கொடுத்துருக்க, அதனால முத்துராமலிங்க தேவருக்கு வந்து நீ மாலை போடணும் அப்படின்னு வந்து தேரை நிப்பாட்டி மெய்யலுக்கு எதிராக வந்து அவருக்கு வந்து மாலை போட வர வைக்கிற. மாலை போடுறது தப்புன்னு நான் சொல்லலை. 3 வேட்டியை 149 ரூபா காசு வச்சிருந்தா ஐயா கர்ம வீரர் காமராஜருக்கு மாலை போடுறதுனால நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். தேசியமும் தெய்வமும் கொண்ட முத்துராமலிங்க தேவருக்கு மாலை போடுறதுனால நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். கால் ரூபா காசு இல்லாம தர்மாஸ்பத்திரியில் செத்து விழுந்தானே கக்கேன், அவருக்கு மாலை போடுறதுனால நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். வ.உ.சி சிதம்பரனாருக்கு வந்து மாலை போடுறதுனால நான் தவறுன்னு சொல்றேன். அவனுக்கு நீ வந்து தடி போட கொடுக்குற, அவனுக்கு உரிமை இருக்கு. இங்க ஒரு மாலையை போடுங்கிறது 1968 வந்து ஆண்டாள் கோயில் கட்டப்பட்டதா? ஏன் வன்மத்தை கக்குறீங்க? போறீங்க ஹைகோர்ட்டுக்கு போறீங்க. ஹைகோர்ட்டில் போய் இந்த மாதிரி ஒரு சாதி அடையாளத்தில் வந்து இந்த மாதிரி திருவிழாக்கள் வந்து அவங்க வந்து கொண்டாடுறாங்க, அதை தடை பண்ணணும்னு வந்து வாங்குறீங்க. யார் தடை பண்ணாரோ அவரே வந்து முத்துராமலிங்க தேவருக்கு மாலை போடுறீங்க. அப்போ கோர்ட்டை நீங்க மதிக்கலையா, நாங்க மதிக்கலையா? புரிஞ்சுட்டீங்களா? யார் மதிச்சா? இப்ப இதுல வந்து அதிகாரம் பண்றது யாரு, அராஜகம் பண்றது யாரு? நாங்களா நீங்களா? நான் வந்து நாளைக்கு வந்து ஹைகோர்ட்டு போய் தேசியமும் தெய்வீகமும் கொண்ட தேவர் திருமகனார் அவர்களுக்கு வந்து அரசு விழாவில் வந்து சாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாதுன்னு நான் ஒரு ஆர்டர் வாங்கட்டுமா? அது மாதிரி ஈன புத்தி எனக்கு கிடையாது. அந்த ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கினாலும் அது சரியாகுமா? மற்றவங்க மனசு புண்படுத்த முடியுமா? நாங்கள் அதை ரசிச்சு பார்க்குறோம். நீ தேவர் குரு பூசைக்கு போற அப்படின்னா ரசிச்சு பார்க்குறோம். நீ இமானுவேல் சேகரனை எத்தனை பேர் நீ குறையா நீ பேசியிருக்க, எவ்வளோ அவதூறு பேசியிருப்ப.
எல்லா தலைவனுக்கும் நிறை இருக்கு, குறை இருக்கு. அதெல்லாம் நாங்க கடந்து போறோம் அப்படின்னா எதற்காக இன்னும் ஒரு தலைமுறை வந்து சண்டை போடக்கூடாது? இன்னும் திருந்தின பாடு இல்லையா? இவ்வளவு நாட்களில் அதை வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா பிஎம்டி மீடியா நீ சொல்றேன், இவ்வளவு நாட்கள்ல ஏதாவது நான் தான் பாண்டியர், அது சோழர், அது இதுன்னு புருடா விடுறீங்கல்ல, ஓட்டிக்கிட்டே இருக்கீங்கல்ல. ஒரு நூல் போட்டதா நீங்க சொல்லு பார்ப்போம். ஒரு நூல் நான் வெளியிட்டேன் பாண்டியர்னு 10 பக்கத்துக்கு நீ எழுதி நீ பார்ப்போம். கேட்டா வாயிலேயே வடை சுடுறது, ஹாங்கிறது. மஞ்சள் சகப்பா சிரிக்கிறது பொருந்து வேணாமா? மஞ்சள் சகப்பு உங்களுக்கு நீங்க பட்டாவா போட்டிருக்கிய? அறுபடை வீடுகளுக்கு பிறகு 6 படை கண்ட மாவீரன் பெருமாவீரன் பிரபாகரன் அவருடைய புலிக்கொடி மஞ்சள் சிகப்பு. நாம் தமிழர் கட்சி மஞ்சள் சிகப்பு. எங்களுடைய தொப்புள் கொடி உருவான பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வன்னியர் சங்கம் மஞ்சள் சிகப்பு. எங்கள் தொப்புள் கொடி உறவான வளையர் சங்கம் மஞ்சள் சிகப்பு. நாடார்கள், எங்கள் தொப்புள் கொடி உறவான நாடார்களுடைய சமூக அடையாளம் மஞ்சள் சிகப்பா இருக்கு. இன்று விஜய் ஆரம்பிக்கப்பட்ட கொடியோட கலர் மஞ்சள் சிகப்பா இருக்கு. மஞ்சள் சிகப்பு என்பது வந்து யாருடைய வாழ்வியல குறிக்குங்கிறத பார்க்கணும். தொண்டைமான் இளந்திரையன் மல்லர்களுடைய தலைவராக சொல்லப்படுகிற காஞ்சி காமாட்சி அம்மன் அந்த கோயில் செப்பேடு சொல்லுகிறது மல்லர் படை என்பது மஞ்சள் படைன்னு சொல்லுது. சிவப்பு என்பது போரின் அடையாளமாக சொல்லுகிறது, அறத்தின் அடையாளமாக சொல்லப்படுகிறது. புரிஞ்சுட்டீங்களா? எது எங்கேயோ பதிவு பண்ணி வச்சிருக்கிறீங்களா? நாங்கள் எதையும் எடுக்கக்கூடாதுன்னு. மஞ்சள் சிகப்பு கொண்ட மீன் கொடி என்பது வெட்டும் பெருமாள் பாண்டியனுடைய ரத்த சரித்திரம். அதை நீ புரிஞ்சுக்கணும். நானா சந்திரமண்டலத்திலிருந்தா வர்றேன், நீ என்ன சந்திரமண்டலத்திலிருந்தா வந்த? வா உட்காந்து பேசுவோம்னா நழுவி ஓடுற. 10,000 பேர்த்திட்ட கையெழுத்து வாங்கிட்டு வா, 5,000 பேர்த்திட்ட வாங்கிட்டு வா, ரேஷன் கார்டை நீ உன்னோட ஒரு இதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்கள் சேனலில் போடும் போதெல்லாம் உளமை சூடு, அங்கே அடிமையாக இருந்த, கல்வெட்டில் இங்கே அடிமையாக இருந்து போடும் போதெல்லாம் 10,000 பேர்த்த கையெழுத்து வாங்கிட்டு நீ வந்து போட்டியா? நீங்கள் அடிமையாக இருந்த, நீ அங்கே வந்து உளம்பு சூடு உனக்கு சூடு வச்சாங்கிறது. எத்தனை பேர்ட்ட கையெழுத்து வாங்கின? நழுவி ஓட தெரியுதுல. உட்காந்து பேசுவாப்ப என்கிட்ட நீ 10 நிமிஷம் 10 நிமிஷம் கேமராவுக்கு முன்னாடி உட்கார்றதுக்கு எச்செல்லாம் முழுங்கி ஒழுகுது. நீ தரமான அமைப்பு வச்சிருக்கேன்னா அடுத்த தலைமுறைக்கு நீ சொல்றேன்னா வந்து இல்லை ஜெயலலிதா வீட்டில் இருக்க நாய் நிமிர்ந்து நிற்கிடா, நம்ம போற நம்ம சொன்ன சித்தப்பன் பெரியப்பெல்லாம் நாய் மாதிரி உளுந்து கிடக்காண்டா, இந்த மாதிரி வாழ்க்கை வாழக்கூடாது, ஆரம்பிச்சாந்து நிக்கிறோம். 2000 வருஷமா தான் என் கூட நிக்கல, இனிமேலாவது நில்லு அப்படின்னு தானே நம்ம சொல்றோம். இன்னும் என்னை மிதிச்சு நீ மேலே உட்காந்து ஒரு லேபல் தேவருங்கிற ஒரு லேபிள வச்சு அப்படியே இதில் ஒட்டி மறுபடியும் அதில் ஒட்டி இதில் ஒட்டி எதில் வர முடியல? இந்த ரெண்டாம் திருவிழா, மூணாம் திருவிழா, நாலாம் திருவிழா, உருமா கட்டுறது இதெல்லாம் வரலாறு கிடையாது. கோயில் தலபுராணங்கள் பேசணும். ஆறுபடை வீடு முருகன் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, சுத்தி சுத்தி இருக்குது, பெரும் கோயில்கள் இருக்கு மதுரையிலிருந்து எல்லா இடத்துலையும். 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட அறம் மடம், அறம் சார்ந்த மடம் இன்னும் எங்கள்கிட்ட இருக்குது. எங்கேயாவது நீங்க சொல்லுங்க, இந்த கோயில் ஆன்மீகத்தோட எனக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்களா? எனக்கு எங்கேயாவது ஒரு மண்டபம் இருக்கு, முருகனுக்கு எனக்கு சொந்தம் இருக்கு, சிவனுக்கு எனக்கு மரபியல் தொடர்பு இருக்கு, எங்கேயாவது ஒரு 10 பக்கத்துக்கு விளக்கிருங்க பார்ப்போம்.
விளக்கிருங்க பார்ப்போம். பாண்டியரை தேடி பயணமா? எங்க வரீங்க பாண்டியரை தேடி? மாற்றானுடைய காலில் விழுந்து நக்கிறானே, அதை உடைச்சு கொண்டு போய் என்ன செய்வோம், அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்லுவோம்னு சொல்றதுக்கு துப்பு இல்ல. பாண்டியரை தேடி எங்க வர? சிவகங்கையில இருந்து திருநெல்வேலி வரைக்கும் தான் போக முடியும் பாண்டியரை தேடி. அதுக்கப்புறம் கேரளா வந்துடும். கேரளாவில் சாதி குடியில பேர் எடுத்தேன்னா பாண்டியன் இருக்கும், அது பல்லண்டாங்கும். இங்க சாதி குடியில பல்லன் இருக்கு குடி பேர்ல. புரிஞ்சுக்கிட்டா பாண்டியரை தேடி அவர்களே? புரிஞ்சுக்கிட்டியா? கம்பு சுத்துறதும் கொட்டு அடிக்கிறதும் பாண்டியரை தேடி பயணம் கிடையாது. இது பாண்டியரை தேடி பயணத்தை பார்க்கும்பொழுது நீ கேரளாவில் போனேன்னா அங்க பாண்டியன் பல்லனா இருக்கான். நான் கேரளால இருந்து கிரேக்கம் போனேன்னா கிரேக்கத்தில் அங்க பல்ல இருக்கான் பாண்டியனா. புரிஞ்சுக்கிட்டியா உனக்கு? இந்த மீசையை வச்சு என்ன செய்ய? மண்டையில ஒண்ணும் இல்லையே, ஒன்றும் கிடையாது. நாம் இப்போ எங்க இருக்கிறோம் என்று பார்த்தால் இது ஒரு பெரிய சிவன் கோவில். இந்த சிவன் கோவில் யாரு? பாண்டியர் தேடி பயணம். நல்லா பாருங்க. இந்த சிவன் கோவில் பார்த்தால் இது முற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்டு பிற்கால பாண்டியர்களால் பாதுகாக்கப்பட்டு தென்காசி பாண்டியர்களால் வந்து வெள்ளையடிக்கப்பட்டது. அப்ப தென்காசி பாண்டியர்களால் வெள்ளையடிக்கப்பட்டது என்றால் அப்ப பிற்கால பாண்டியர்களால் இது வந்து பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டும். பிற்கால பாண்டியர்களால் பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றால் இது வந்து முற்கால பாண்டியர்களால் வந்து கட்டி எழுப்பியிருக்க வேண்டும். இது சிலைகளை பார்த்தீர்களா? அங்கே மயிலை பார்த்தீர்களா? அங்கு குயிலை பார்த்தீர்களா? இங்கே பாருங்கள், இந்த சிலையை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. இங்கே ஒரு முக்கியமான கல்வெட்டை நாம் தேடி வந்தோம். அந்த முக்கியமான கல்வெட்டு என்ன சொல்லுகிறது என்றால் தேவர் என்று சொல்லுகிறது. அப்ப பாண்டியர்களை தேடி பயணம் நாம் போகும் பொழுது நாம் பூலித்தேவராக வந்த வகைராக்களோடு நாம் சொந்தக்காரராக இருக்கிறதால் நம்மளை தேவமாறு தேவமாறு என்று சொல்லுவதால் அந்த கல்வெட்டில் தேவர் இருப்பதால் அதனால் நாமெல்லாம் பாண்டியரை தேடி வருகிறோம். அப்ப முற்கால பாண்டியர் பாண்டியராக இருப்பதால் பிற்கால பாண்டியர் பாண்டியராக இருந்திருக்க வேண்டும். அப்ப பிற்கால பாண்டியர் பாண்டியராக இருந்ததால் வந்து முற்கால பாண்டியரும் பாண்டியராக இருந்திருக்க வேண்டும், தென்காசி பாண்டியராக இருந்திருக்க வேண்டும். நாங்கள் பாண்டியர்களை தேடி வருவதால் நாங்களும் பாண்டியர்களாவே இருக்கிறோம். வரலாறை யாரும் அழிக்க முடியாது. அதுதான் பாண்டியர்களை தேடி பயணம். அசிங்கமா இல்ல? வெக்கமா இல்ல? இப்படிலாம் வயிறு வளர்க்கறதுக்கு வந்து பாவம் மறவர் குடி இளைஞர்கள் தான் கிடைச்சானா உனக்கு? 10 பக்கத்துக்கு எழுது நீ பார்ப்போம். பாண்டியர்களுடைய வேர், பொருள், வாழ்வியல், வரலாறு, அரச தொடக்கம், குடியானவனார், வேந்தன் எங்க உருவானே எழுது பார்ப்போம். 10 பக்கத்துக்கு எழுது பார்ப்போம். 10 லட்சம் பக்கத்துக்கு எழுதுறேன். உட்கார்ந்து பேசு. இந்த பாண்டியரை தேடி பயணம், பிஎம்டி மீடியாலாம் பேசுவோம். ஒரு முளை கவர் வச்சுக்கிடுவோம். நான் அப்படியே தொங்கிறேன். நீ 1000 கேள்விகள், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ பதில் சொல்லு பார்ப்போம். தொங்கிடலாமா? கடந்து போவோம். அரசியல் வாழ்க்கை பாருன்னா மேல மேல ஏறிக்கிட்டு நீ 4 கூலிப்படையை வச்சு 4 வேலை வெட்டிட்டா எல்லாம் பயந்துருவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ நாலு கோயில் போய் போட்டோ எடுத்துட்டு அதுக்கு பேர் வரலாறா? ஆவணப்படுத்தணும், ஆவணப்படுத்தணும். இத்தனை தலைவர் இருக்கல, யாராவது ஒருத்தர் இந்த கொலைகள் ஏன் நடக்குதெல்லாம் அப்படி பண்ணாத எங்கேயாவது அறிக்கை விட்டது உண்டா? கூலிப்படன்னு தெரிஞ்சு நவீன போய் ஆதரிக்கிற, அப்ப நான் சாதிக்கு வெட்டுறதுக்கு 4 பேர் வேணும் தானே நீ ஆதரிக்கிற? நமக்கு 4 பேர் வேணும். ஐயோ என்கவுண்டர் பண்ணிடாதீங்க, ஐயோ அரசுக்கு முன்னாடி போய் நிப்பாட்டுங்க, ஐயோ இவனுக்கு போய் நிப்பாட்டுங்க. பசுபதி பாண்டியனுக்கும் பண்ணையார் குரூப்புக்கும் ஒரு சண்டை இருக்குன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு, தர்மம் இருக்கு. இங்கிட்டும் நிறைய இருக்கு, அங்கிட்டும் நிறைய இருக்கு, அங்கிட்டும் குறை இருக்கு, இங்கிட்டும் குறை இருக்கு. அவர்கள் தலைவர்கள் ராக்கெட் ராஜா போன்ற ஆட்கள்லாம் பேசும்பொழுது அவங்க பிறகு ஹரிநாடார் இவங்கெல்லாம் பேசும்பொழுது வந்து சில புரிதல் இருக்கு. ராக்கெட் ராஜா பேசுறாரு, எங்களை போன்றதே அவங்களும் நான் சாதாரணமாக இட விடலை, ரெண்டு பக்கம் இழப்பு இருக்கு, இது எங்களுடைய போயிருட்டோம். அந்த அந்த வரி அது எவ்வளவு வேதனையான வரி தெரியுமா? ராக்கெட் ராஜா மேல 1000 பேருக்கு 1000 பேருக்கு முரண்பாடு இருக்கலாம், அதை நான் சொல்ல. அந்த வரியில எவ்வளவு வேதனை இருக்கு தெரியுமா? எங்களை மாதிரியே அவங்களுக்கு குடும்பம் இருக்கு, புள்ள இருக்கு, செயலுங்கிறது கஷ்டம், சிரமம், அது வந்து அது பெரிய துன்பம், நரகம். இது எல்லாரும் வந்து எங்க தலைமுறையோட முடியணுங்கிறது அது எவ்வளவு பெரிய வார்த்தை, எவ்வளவு பெரிய வார்த்தை. உங்க தலைவர்களை நீங்க யாராவது ஒருத்தன் சொன்னேன்னு சொல்லு பார்ப்போம், நீங்க பார்ப்போம். சொல்லுங்க நீங்க பார்ப்போம். ஏன் மறுபடியும் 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 ஏன் வந்து வளர்க்குறீங்க? யாருக்குத்தே உண்மையா இருந்தீங்க? யாருக்கு உண்மையா இருந்தீங்க சொல்லுங்க நீ பார்ப்போம். பாளையப்பட்டு காலங்கள்ல இருந்து அகமுடையார் கூட இருக்கிறாங்க. இந்த அகமுடையார் கூட இருக்கிறது வந்து முடியாட்சி முடிஞ்சு குடியாட்சி வருது. தெலுங்கரும் கன்னடம் வந்து சுப்பராயன், பனகல்ராசன், சுப்பராயலு, முனுசாமி நாயுடு, ராமோசா ரங்காராவு, குமாரசாமி ராஜா, கருணாநிதி, ஜெயலலிதா வரைக்கும் உள்ள அந்த குடியாட்சியை நிப்பாட்டணும்னா தமக்கு ஒரு வாக்கு வங்கி வேணும். தமக்கு ஒரு வாக்கு வங்கி வேணும் என்றால் அதற்கு நீங்க யார் எடுக்கிறீங்க? அகமுடையாரை உள்ள எடுத்து போறீங்க. 1923 அகமுடையார் சங்கமோ ஏதோ ஒன்று ஆரம்பிச்சு முக்குளத்தோர்னு கொண்டு வரீங்க. முக்குளத்தோர்னு கொண்டு வந்து எந்த நாளாவது இந்த இடத்துல ஒரு தமிழ் ஆளட்டும்னு ஒரு நாள் யோசித்து பார்த்துருப்பீங்களா? ஒரு நாள் யோசித்து பார்த்துருப்பீங்களா? சொல்லுங்க பாப்போம். நீங்க எந்த இடத்துலயாவது ஒரு தமிழ் ஆளட்டும் இல்லை. இல்லை, அகமுடையார்களுக்கு தான் நீங்க உண்மையா இருந்தீங்களா? 100க்கும் மேற்பட்ட மறவரும் கள்ளர்களும் நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்தீங்க. அகமுடையாருக்கு என்ன கொடுத்தீங்க? பட்ட நாமந்தே போச்சு அவங்களுக்கு.